வணக்கம் நண்பர்களே, welcome to Kittu mami channel. இன்றைக்கி டீ கடை ஸ்டைலில் மொறு மொறுன்னு சூப்பரான மெதுவடை பார்க்கலாம் வாங்க. நமக்கு தேவையான அளவு உளுந்து எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி பச்சரிசி போட்டு முதல்ல ஒரு தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கணும். அலசின பிறகு மறுபடியும் தண்ணி ஊற்றி ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். உளுந்து நல்லா ஊறின பிறகு நல்லா கழுவி எடுத்து அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு இது போல் வெள்ளையாக வர வரைக்கும் அரைச்சி எடுத்துக்கணும். பிறகு நறுக்கிய கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கணும். கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கணும். பொடியாக நறுக்கிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இது போல் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கிட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு வாழை இலை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக மாவு உருட்டி வச்சு நடுவில் ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. பிறகு அதை எண்ணெயில் போடுங்க. இப்போ சொன்னது மாதிரியே எல்லா வடையும் தட்டி தட்டி போட்டு நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் பொரித்து எடுக்கணும். இப்போ நான் சொன்னது போலவே எல்லா டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா மொறு மொறுன்னு டீ கடை ஸ்டைலில் சூப்பரான வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. Thank you to all.